என்னடி கண்ணீர் வடிக்கிற வரதட்சணை இல்லாம இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ள உன் தங்கச்சி கிடைக்குதுன்னு சந்தோஷப்படும் எங்கடி முந்திரி பருப்பு நான் எந்திரிக்கும் போது எல்லாம் ரெடியா இருக்கணும் உனக்கு தெரியாதா முந்திரி பருப்பு தீந்துருச்சுங்க குளிச்சிட்டு போய் வாங்கிட்டு வரலாம் இருந்தா நான் குடிக்கிறத விட குளிக்கிறது உனக்கு ரொம்ப முக்கியமா போச்சு இல்ல இனிமே இப்படி நடக்காதுங்க ஊத்திலே

உங்களுக்காக எல்லாம் ஏற்பாடு ரெடியா பண்ணி வச்சிருக்கேன் உட்காருங்க பேச வேண்டியது பேசி முடிச்சலாங்களா இத பேசறதுக்கு என்ன இருக்குது நீங்க சொல்ல போறீங்க நாங்க கேட்க போறோம் ஏய் பந்து எவ்ளோ நேரம் ஆகுது ஆடி அசிஞ்சு வரீங்க சீக்கிரம் வைடி என்னது சகப்பா ஜிலேபி எனக்கு ஒத்து வராதுங்க சுகருங்களா ஏய் சுகர்ங்கறத இல்ல ஸ்வீட்ட கொண்டு வந்து வச்சிருக்கீங்க போய் சக்கரல காப்பி எடுத்துட்டு வா போடி ஸ்ட்ராங்கா கொண்டு வாங்க கொண்டு வா கொண்டு வா விட்டுட்டு என்னன்னு பேசிட்டு இருக்கீங்களே முதல்ல பாயிண்ட்க்கு வாங்க சொல்றதுக்கு என்னங்க இருக்குது

வீட்டுக்கு யாரு ஆர்கள் சொல்றதுன்னே எனக்கு தெரியல வீட்டுக்கு வீடு வாசப்படுங்கிற மாதிரி எல்லா வீட்லயும் இதே கதை நமக்கும் மனசு இருக்குங்கறத அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க நம்மள வேற சுகத்தர மிஷின் தான் ஆம்பளைங்க நினைக்கிறாங்க இந்த ஆம்பளைங்க செய்யற கொடுமைக்கெல்லாம் முதல்ல ஒரு முடிவு கட்டி காலம் காலமாக நடந்து வரும் இந்த ஆண்களின் கொடுமைகளுக்கு முடிவு கட்டவே நான் இந்த பாம்பு புற்றில் எத்தனையோ வருடங்களாக தவம் இருக்கிறேன் என் தவத்தின் பயனாக காளிகாம்பாள் எனக்கு உல்டா புல்டா லேகியத்தை தந்துள்ளார் இதை நான் தங்களுக்கு தருகிறேன்

இதுவரை நீங்கள் அவர்களுக்கு செய்த பணிகளை அவர்கள் உங்களுக்கு செய்வார்கள் நீங்கள் அவர்களிடம் பட்ட அவஸ்தைகளே அவர்கள் உங்களிடம் படுவார்கள் தாயை கேக்கு தப்பு நினைச்சிக்காதீங்க இந்த உல்ட்டா புல்டா லேகித்த சாப்பிட்டா உண்மையிலே எல்லா ஆம்பளைங்களும் மாறிக்காங்களா என்னிடம் இருந்து இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்ட பெண்கள் சந்தோஷமாக வாழ்வதே அந்த மங்கம்மா பட்டினம் போய் பாருங்கள்

என்னடி திடீர் மசாலா பால் ராத்திரி பகலா கண்ணு முடிச்சு சீட் ஆடி உடம்பு சூடா இருக்கும் என்ன ஒண்ணு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நான் சீக்கிரம் வீட்டுக்கு போனும் இல்லனா அவ கோச்சுக்குவா டே என்ன செய்ய உனக்கு ஐயோ நான் மறந்துட்டேன் நான் போய் சமையல் பண்ணணும் டே நீ இப்ப இங்க இருக்கிய நீ போறியா ஐயோ என் பொண்டாட்டி பழமும் என்னாச்சு எல்லாரும் ஓடுறானுங்க

உங்க வீட்டுக்கு ரண்டகம் உடம்ப இப்படி போட்டு மெதுக்கிறீங்களே இது உங்களுக்கு நியாயமா சொல்லாத்தையும் ஒரு நாள் ராத்திரி மணி ஏழு இருக்கும் நீங்க வெளியே போயிருந்தீங்க வீட்டுக்கு வந்த உடனே

நடந்த நடந்துருச்சு இதுக்கப்புறம் அப்பா பாசிக்கிட்டு யாருக்கோ போறது குழந்தைக்கு நான் ஆட்ட வேண்டியது இருக்குது நாளைக்கே இது வளர்ந்து முட்டை கண்ணு கோண வாயமா சட்டி வந்து நிக்க போகுது

நீங்கள் அவர்களுக்கு செய்த கொடுமைகளை நினைத்து பார்த்தீர்களா அதெல்லாம் நினைச்சு இப்ப நாங்க என்ன நாங்க இப்ப தாயி நடக்குமே வெளியே வெளிய காத்த முடியல நீங்கதான் எங்களை மன்னிச்சு ஆசீர்வதிக்கணும் தாயே தாய் என்றாலே மன்னிக்கும் குணமுடையவள் நீங்கள் என்னை தாய் என்றதால் உங்களை நான் மன்னிக்கிறேன் உங்கள் மனைவிகளுக்கு உல்டா புல்டா லேகியும் தந்தேன் உங்களுக்கு தருகிறேன் இதை சாப்பிடுங்கள் எல்லாம் பழைய திரும்பி விடும். இனியாவது பெண் என்பவள் உங்களில் பாதி என்பதை புரிந்து கொள்ளுங்கள்